எருமை மாட்டால் mayorpriyaவுக்கு வந்த வினை அதிரடி திருப்பம். chennai மற்றும் புறநகர் பகுதிகளில் சாலையில் சுற்றித் திரியும் மாடுகள் திடீரென ஆக்ரோஷமாக பொதுமக்களை தாக்கும் சம்பவங்கள் கடந்த சில மாதங்களாக அதிகரித்து வருகிறது. அரசு அவ்வப்போது நடவடிக்கை மேற்கொண்டாலும் தொடர்ச்சியாக அந்த சம்பவம் அதிகரித்த வண்ணமே உள்ளன. சமீபத்தில் தாம்பரம் அருகே சாலையில் நடந்து சென்ற பெண் மீது எருமை மாடு முட்டிய சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. அதேபோல் போக்குவரத்திற்கு இடையூறாக மாடுகள் சாலையில் நிற்பதால் விபத்து ஏற்படுவதும் அதிகரித்த நிலை ஏற்படுகிறது எனவும் கூறுகின்றனர். இந்த நிலையில் நேற்று தாம்பரம் பகுதியில் பெண் ஒருவர் கடைக்கு சென்றுள்ளார். அப்போது சாலையில் ஆக்ரோஷமாக வந்த எருமை மாடு பெண்ணை முட்டி தனது கொம்பு மூலம் 50 மீட்டர் வரை தூக்கிச் சென்ற சம்பவத்தின் வீடியோ இணையத்தில் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. படுகாயமடைந்த பெண் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை மேற்கொண்டு வருகிறார். இதுவரை அந்த பெண்ணின் நலன் குறித்தும் அரசு எந்தவித உதவியும் செய்ய முன்வரவில்லை என அவர்களது உறவினர்கள் மாநகராட்சி அலுவலகத்தை முற்றுகையிட்டு வருகின்றார்கள். மேலும் இதுவரை அந்த மாட்டுக்கு யாரும் உரிமை கோரவில்லை எனவும் கூறப்படுகிறது. இதுபோன்ற சம்பவம் மாதம் ஒரு முறை chennai மற்றும் அமைந்தகரை, திருவல்லிக்கேணி உள்ளிட்ட இடங்களில் மாடுகளின் அச்சுறுத்தல் சம்பவம் தொடர்வதாக கூறப்படுகிறது. chennaiயில் மாடுகள் சாலையில் சுற்றித் திரிவதை கட்டுப்படுத்த மாநகராட்சி நிர்வாகம் கடும் நடவடிக்கையும் எடுத்து வருகிறது. கூடுதல் அபராதம் விதித்தும் வருகிறது. ஆனாலும் மாடுகளின் உரிமையாளர்கள் அச்சமின்றி மாடுகளை சாலையில் விடுகின்றனர். சாலையில் மாடுகளை திரியவிடக்கூடாது என்று மாநகராட்சி அறிவித்துள்ள நிலையில் திருவொற்றியூர் பகுதியில் மாடுகளை சாலையில் மேய விடுவதும் மாடு முட்டி பொதுமக்கள் காயமடைவதும் தொடர்ந்து நடைபெற்ற வண்ணமே வருகிறது. எனவே இது போன்ற சம்பவங்கள் நடக்காத வண்ணம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இந்த சம்பவம் முடிவுக்கு வருவதற்குள் அடுத்த ஒரு சம்பவம் chennaiயில் அரங்கேறி உள்ளது. chennai நொச்சிக்குப்பத்தில் 6 வயது சிறுவன் ஒருவன் விளையாடும் போது அப்பகுதியில் உள்ள தெருநாய் ஒன்று கடித்துள்ளது. காயங்களுடன் மீட்கப்பட்ட சிறுவன் மருத்துவமனையில் சிகிச்சை மேற்கொண்டு வருகிறார். chennai பகுதியில் இந்த 2 சம்பவங்களும் அதிகரித்த வண்ணம் உள்ளது. அரசு எந்த ஒரு நடவடிக்கையும் முறையாக எடுப்பதில்லை என அரசின் மீது குற்றச்சாட்டை முன்வைக்கின்றனர் பொதுமக்கள். சில நாட்களாக தமிழகத்தில் நடக்கும் சம்பவங்களுக்கு தமிழக அரசு எந்தவித நடவடிக்கையும் மேற்கொள்ளாமல் மௌனம் காத்து வருகிறது. மேலும் chennai மாநகராட்சி mayorpriya அவர்களும் மௌனம் காத்து வருவதாக கூறுகின்றனர். மாநகராட்சி மேயராக இருக்கும் பிரியாவிற்கு கடந்த முறை மக்கள் வெள்ளத்தில் அவதிப்பட்ட போது ஏற்பட்ட நிலைமை ஒரு அவப்பெயரை ஏற்படுத்தி கொடுத்தது. அந்த நிலை மாறுவதற்குள் தற்போது chennaiயில் எந்த பக்கம் திரும்பினாலும் மாடு முட்டும் சம்பவமும் நாய் கடித்தல் சம்பவமும் அதிகரித்தே வருகிறது. இதனால் அடுத்த முறை மேயர் தேர்தலில் பிரியாவிற்கு சிக்கல் வரும் எனவும் கூறப்படுகிறது. மாடு முட்டும் வீடியோ இணையத்தில் வைரலாகி வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.